பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். என்ன துக்கம், கவலை, கஷ்டம் இருந்தாலும் இந்த நாளில் உங்களுடைய கண்ணீரை எல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு கர்த்தருடைய வார்த்தையின் பக்கமாக திரும்புங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுடைய கண்ணீரை கண்டிருக்கிறார். உங்களுடைய கவலைகள், துக்கங்கள் எல்லாம் உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதனால சந்தோஷம், சமாதானத்தோட இந்த நாள்ல வார்த்தையை கேளுங்க. நிச்சயமாகவே உங்களுக்கு இந்த வார்த்தைகள் பிரயோஜனமாயிருக்கும் என்று இயேசுவின் நாமத்தினால நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் கூட 1 சாமுவேல் முதல் அதிகாரம், 1 சாமுவேல் முதல் அதிகாரம், அதுல ஒரு ஸ்திரீயை குறித்து பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம இதை நிறைய முறை படித்திருக்கிறோம். ஆனா இன்றைக்கும் கூட அழுது கொண்டிருக்கிற பெண்களுக்காக இந்த வார்த்தையை நான் சொல்றேன் பாருங்க. இன்றைக்கு நீங்க நான் எத்தனை வருஷம் இன்னும் அழுகணும், எவ்வளோ நாள் நான் இந்த மாதிரி புலம்பிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி துக்கத்தோடும் கவலையோடையும் திடீர்னு டிவி ஆன் பண்றீங்க, திடீர்னு யூடியூப் ஆன் பண்றீங்க. இந்த வார்த்தைகள் நிச்சயமாகவே உங்க இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிற வார்த்தைகளா இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, பாருங்க, 1 சாமுவேல் முதல் அதிகாரம், 1 சாமுவேல் முதல் அதிகாரம் முதல் 2 வசனங்களை வாசிக்கிறேன். எப்ராயிம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பீம் என்னப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கானா என்று பேர். ஒரு மனுஷன், அவன் பேரு எல்கானா. அவனுக்கு 2 மனைவிகள் இருக்காங்க. ஒரு மனைவி பேர், 2வது வசனம் பாருங்க, 2 மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவள் பேர் பெனின்னாள். இந்த பெனின்னாளுக்கு குழந்தைங்க இருந்துச்சு, அன்னாளுக்கு வந்து குழந்தைக இல்லை. அப்ப இந்த எல்கானா என்ன பண்ணுவாருன்னா, வருஷந்தோறும் 2 மனைவிகளையும் கூட்டிட்டு தேவாலயத்துக்கு போவாங்க. போய் அங்க பலியிட்டுட்டு நாளெல்லாம் அங்க இருந்துட்டு வருவாங்க பாருங்க. அப்படி போகும்போதெல்லாம் இந்த பெனின்னாள் அன்னால கண்ட வார்த்தைகளை சொல்லி திட்டிகிட்டே ஏதாவது ஒண்ணு சொல்லி இவள் மனதை துக்கப்படுத்திக்கிட்டே இருந்திருக்கா. எப்ப போகும்போதும் இந்த அன்னாள் வந்து அழுதுகிட்டே தான் திரும்பி வருவாளாம். ஆனா இவள் கணவர், அன்னாளுடைய கணவர் இந்த எல்கானா அன்னால ரொம்ப அதிகமா நேசித்ததுனால எப்பவுமே அவளுக்கு 2 மடங்கு அதிகமா கொடுப்பாரு. அவ்வளோ எந்த இதை சாப்பிடும்போது அவளுக்கு அதிகமா கொடுத்து அந்த விதமாக நேசித்திருக்கிறார். ஆனாலும் இவள் வந்து பெனின்னாள் வந்து இந்த அன்னால பேசுறது இவளால தாங்க முடியாம இருந்தது. இவளுக்கு பிள்ளை இல்லாம இருந்தது அன்னாளுக்கு. பாருங்க, அந்த வசனத்தை வாசிப்போம். 4வது 5வது வசனம் பாருங்க. அங்கே எல்கானா பலியிடும் நாளிலே அவன் தன் மனைவியாகிய பெனின்னாளுக்கும் அவளுடைய எல்லா குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் பங்கு போட்டு கொடுப்பான். அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு ரெட்டிப்பான பங்கு கொடுப்பான். கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார்.
பாருங்க, கர்ப்பத்தை இவளுக்கு குழந்தை இல்லாம இருந்திருக்குது. 7வது வசனம் பாருங்க. அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாக செய்வான். இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். வருஷ வருஷம் இது நடக்குது. மனமடிவாக்கி பேசிக்கிட்டே இருக்கிறா இந்த பெனின்னாள். இவ சாப்பிடாம எப்போ அழுதுகிட்டே இருப்பாளாம். அப்ப அந்த ஒரு பர்டிகுலர் வருஷம் என்ன பண்ணிட்டா, இந்த அன்னாள் தேவாலயத்துக்குள்ள போய் பயங்கரமா அழுது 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 அப்படி ஜெபித்து கொண்டிருக்கிறா பாருங்க. அப்ப அங்க இருந்த தீர்க்கதரிசி இவ ரொம்ப நேரமா அப்படியே வாய் முணுமுணுங்குது, இவ அழுகிற இதை பார்த்து எலியா தீர்க்கதரிசி வந்து பாக்குறாரு. பார்த்து இவ குடிச்சிட்டு வந்திருக்கா போல, வெகு நேரம் இந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பக்கத்துல வந்து பாக்குறாரு பாருங்க. 12வது வசனம் பாருங்க. 11வது வசனத்துல இருந்தே வாசிக்கிறேன். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைந்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அவள் கர்த்தருடைய சந்நிதியில், 12வது வசனம், கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்து கொண்டிருந்தான். பாருங்க, ரொம்ப நேரமா இவ அழுதுகிட்டே இருந்திருக்கா. சேனைகளின் கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே என்னுடைய மன கிளேசத்தை நீர் அறிந்திருக்கிறீர் அப்படின்னு சொல்லி பல வார்த்தைகளை சொல்லி தன்னுடைய இருதயத்தை ஆண்டவர் சமூகத்துல ஊற்றிக்கிட்டு இருக்கிறா பாருங்க. 13வது வசனம், அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து, நீ அவ குடிச்சிருக்கிறான்னு நினைச்சு நீ உன்னுடைய குடிய விளக்கு, நீ ஏன் இப்படி குடிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அப்போ அன்னாள் சொல்றா, நான் குடிக்கல, நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, என்னுடைய இருதயத்தை நான் ஆண்டவர் சமூகத்துல ஊற்றி விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்ப ஏலி சொல்றாரு, நீ சமாதானத்தோட போ, நீ கர்த்தரிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படியே உனக்கு ஆக கடவுதுன்னு 17வது வசனத்துல சொல்றாரு பாருங்க. 17வது வசனம், அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். பிரியமானவர்களை, இன்றைக்கு நீங்க அழுகையோடையும் துக்கத்தோடையும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். என்ன பிரச்சனைய உங்க மனசுக்குள்ள ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குதோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை இன்னைக்கு கர்த்தரிடத்துல விட்டுருங்க. உங்களால பதில் கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்க போராடி போராடி பார்த்தாலும் உங்களுடைய மாம்சத்துல நீங்க பதிலை கண்டுபிடிக்க முடியாது.
நீங்க பேசி பேசி அதுக்கு பதில் கண்டுபிடிக்கணும்னு நினைச்சாலும் நிச்சயமா அதுக்கு பதில் கண்டுபிடிக்கவே முடியாது. உங்களுடைய பிரச்சனை அது கணவன் பிரச்சனையா இருக்கலாம், கணவன் உங்களை ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருக்கலாம், நீங்க ஒரு ஃபீலிங்ஸ்ல அழுது கொண்டிருக்கலாம், பல ஸ்ட்ரெஸ் உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கலாம். அது எப்படிப்பட்ட கவலையா இருந்தாலும் சரி, பணம் இல்லாத கவலையா இருக்கலாம், சகோதர சகோதரிகள் உங்களோட இல்லாம நீங்க தனிமையில ஒரு வேளை வாடிக்கொண்டிருக்கலாம். எப்படிப்பட்ட ஸ்ட்ரெஸ்னால நீங்க அழுது கொண்டிருந்தாலும் இந்த நாள்ல அந்த கவலைய, அந்த பர்டிகுலர் பிரச்சனைய இன்னைக்கு அவர்கிட்ட சொல்லிருங்க. ஆண்டவரே, இந்த கவலைய நான் உங்க மேல வைக்கிறேன். நம்ம நேற்று பார்த்தோம் நீதிமொழிகள்ல, இப்போ இந்த வசனம் உங்கள் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. இந்த வசனத்தை நீ சமாதானத்தோட போ, நீ கர்த்தரிடத்துல கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு ஆக கடவுதுன்னு இன்றைக்கு ஆண்டவர் 1 சாமுவேல் 1:17 பேசியிருக்காரு. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. உங்களோட அந்த கவலைய வெளியே சொல்ல முடியாம நீங்க கவலைப்படுற அந்த கவலைய ஆண்டவர் மேல வச்சிருங்க. உங்க இருதயத்தை ஆண்டவரிடத்துல ஊற்றுங்க. மனுஷங்க உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, மனுஷங்க உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாது, உங்க பிரச்சனைக்கு மனுஷங்கள் தீர்வு கொடுக்கவே முடியாது. பிரியமானவர்களே, கர்த்தர் ரொம்ப நல்லவர். இன்றைக்கு உங்களுடைய வேதனைகளை பார்த்து, உங்கள் வேதனைகளை அறிந்து அவர் இந்த வார்த்தையை அனுப்பி இருக்கிறார். சமாதானத்துடனே போ, நீ என்ன விஷயமா நீ ஜெபம் பண்ணியோ அது கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அன்னாள அனுப்புறான் பாருங்க. அதே மாதிரி அவ வீட்டுக்கு போய் தன் கணவனோட சந்தோஷமா இருக்கிறா, அநேக பிள்ளைகளை பெற்றுக்கொள்கிறார். அந்த அன்னாள் கிட்ட இருந்து வந்தவர் தான் சாமுவேல் தீர்க்கதரிசி. சாமுவேல் தீர்க்கதரிசியை போல ஒரு தீர்க்கதரிசி சாமுவேலுக்கு முன்னாடியோ இல்ல, சாமுவேலுக்கு பின்னாடியோ இல்லைன்னு வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, பாருங்க கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு. உங்களுடைய அங்கலாய்ப்பை அவர் கேட்டிருக்கிறார், உங்களுடைய கண்ணீரை அவர் அறிந்திருக்கிறார், உங்களுக்கு அவர் பதில் செய்கிற தேவனாய் இருக்கிறார். யார் உங்களை தள்ளி வச்சாலும் ஒதுக்கி வச்சாலும் பரவாயில்ல, இன்றைக்கு உங்க இருதயத்தை நீங்க கர்த்தர் மேல வைங்க. அவர் மேல, அவருடைய வாக்குத்தத்தங்களின் மீது உங்களுடைய கண்களை பதியுங்கள். இந்த வார்த்தை உங்கள் கண்களை விட்டு பிரியாது இருக்கட்டும். நிச்சயமாகவே நீங்கள் கர்த்தரிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படியே உங்களுக்கு ஆகும். சந்தோஷம், சமாதானம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.